Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், பாட்னா ஜெயிச்சிட்டாங்க. முக்கியமான மேட்ச் குவார்டர் ஃபைனல் 37-35 போயாச்சு செமிஃபைனலுக்கு. புனேரி பல்டன் அதோட ப்ரிவியூல எடுத்துகிட்டு அப்புறம் வரோம். ரைட், இப்போ கோச் கார்னர், கோச் என்ன சொன்னார் பார்ப்போம். ஏன்னா இந்த டோர்னமெண்ட்லேயே ரொம்ப nail biting, tensed, thrill, drama, tension எல்லாமே இந்த மேட்ச்சில் தான் இருந்தது. 37-35 கடைசி ஆல் அவுட்னால தான் இவங்க ஜெயிச்சாங்க பாட்னா பைரேட்ஸ், உங்களுக்கு தெரியும். ஸோ அதுதான் நம்ம பார்த்தோம். ஆனால் கோச் கார்னர் அப்போ கோச், அசிஸ்டன்ட் கோச் இவங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா நான் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். இந்த இடத்துல தான் மோட்டிவேஷனல் ஸ்பீச்சு, ஏன்னா பெப்டாக் ரொம்ப முக்கியம். ஏன்னா பிளேயர் அந்தந்த இடத்துல பிரெயின் ஃபெயின் ஆகிடும், திடீர்னு பிளாங்க் ஆகிடுவீங்க, என்ன பண்ணணும்னு தெரியாதுன்னு. ஸோ அப்போ போய் இவங்க கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டு வாட்டி மெயினாக கூப்பிட்டு பேசுனாங்க எல்லாரையும். ஃபஸ்ட் டைம் பேசும்போது சுதாகர்கிட்ட அசிஸ்டன்ட் கோச் எக்ஸ்பிளைன், எல்லாரும் கும்பலாக தான் இருந்தாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. மெயின் கோச் மற்ற பிளேயர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சுதாகர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு அசிஸ்டன்ட் கோச். அவர் தண்ணி குடிச்சிட்டு கேட்டுட்டு தள்ளி தள்ளி ஆடிட்டு இருந்தார். அண்ட் எல்லாரும் ஒன்றா இருந்து இப்போ ப்ரெஸ் இது கோச்காரங்க வரதே சந்தோஷமாக இருந்தது பார்க்கறதுக்கு. அப்போ தான் it's a team எஃபர்ட்னு தெரியும். சொன்னார், ஃபோக்கஸ் அஷு மாலிக்கே ஃபோக்கஸாக இருங்க எல்லாரும் அப்படின்னாரு. அப்புறம் கோச் சொன்னது, அவங்க கோச் கார்னரில் 2 பாயிண்ட் லீடு, 3 பாயிண்ட் லீடில் தான் போயிட்டு இருக்காங்க, இப்படி இப்படின்னு எந்த நிமிஷம் வேணால் கேம் மாறும், அதனால டென்ஷன் ஆகிடாதீங்க, கிவ் அப் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் 15 நிமிஷம் வெரி வெரி குரூஷியல், ரொம்ப பார்த்து விளையாடுங்க. சூப்பர் டேக்கில் போய் மட்டும் அவுட் ஆகிடாதீங்க, ரெண்டு ரெண்டு பாயிண்ட் அவங்களுக்கு ஏறிடும், ஆல் அவுட் ஆகாமல் பார்த்துங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு யூஸ் பண்ணுங்கள், அப்பப்போ என்னை பாருங்க, நான் சொல்கிறேன் என்னன்னாரு. அப்புறம் இது ஃபஸ்ட்டு எடுத்த கோச் கார்னரு. கடைசி 36வது நிமிஷம் 37வது நிமிஷம் ஒன்று எடுத்தார். அப்போ தான் அவங்க 1 பாயிண்ட் 2 பாயிண்ட் லீடில் இருந்தாங்க. அப்போ கூப்பிட்டு சொன்னார், அண்ட் குயிக் ரைடு எடுங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க 30 செகண்டுன்னு. ஏன்னா நம்ம பிஹைண்டில் இருக்கோம் 2 பாயிண்ட்டு, டைம் முடிய போகுது, இன்னும் 2 நிமிஷம் என்னமோ தான் இருக்குது. ஒவ்வொரு ரைடும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இனிமேல் நீங்கள் 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சு ஒரு பாயிண்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க அவர் சொன்னார். ஏன்னா இது வந்து நாக் அவுட்டு, அதனால் ஒரு பாயிண்டில் தோத்தாலும் தோல்வி தான், போக முடியாது செமிஃபைனல். 10 பாயிண்டில் பார்த்தனாலும் தோல்வி தான், செமிஃபைனல் போக முடியாது. ஸோ செமிஃபைனல் போகணுன்னா என்ன தேவைப்பட்டதுன்னா ரிஸ்க் எடுத்து போய் கடைசி நிமிஷத்தில் கடைசி செகண்டில் ரைடர் நீங்கள் போய் 3-4 பேர் அவுட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் அவுட் ஆனாலும் பரவாயில்ல. இந்த அளவுக்கு plan A, plan B, plan C எல்லாமே எடுத்து கொடுத்தாரு. குயிக் ரைடு எடுத்துகிட்டு கடற்கடை ரெடி ஆகிடுங்கன்னு. ஆல் அவுட் போங்க அவங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, 37வது நிமிஷம் 37 நிமிஷம் ஒரு ஆல் அவுட் ஆகிட்டாங்க டபங் டெல்லி. அங்கே தான் மேட்ச் மாறிச்சு. ஆல் அவுட் ஆன அந்த 3 பாயிண்ட் போச்சு, ப்ளஸ் 2 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா வந்து 5 பாயிண்ட் எங்களுக்கு வந்தது. அவர் சொன்னபடியே தான் நடந்தது. ஆல் அவுட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கடைசி நேரத்தில் ஆல் அவுட்டுக்கு ட்ரை பண்ணுங்க, அவங்கள ஆல் அவுட் பண்ண நீங்கள் ஆகிடாதீங்க ஆல் அவுட்டுன்னாரு. காமன் குவைட்டாக இருங்க, நர்வஸ் ஆகாதீங்க, டெஃபினட்டாக நம்ம ஜெயிப்போம், கான்ஃபிடன்ஸ் வச்சுங்க, உங்களால் முடியும். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இன்னும் 2 நிமிஷம் தான், அதில் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது செமிஃபைனல் தான், உங்களால் முடியும், கான்ஃபிடன்ஸ் இருக்குது எனக்கு உங்கள் மேலே, டோன்ட் வரினார். அசிஸ்டன்ட் கோச்சும் பொறுமையாக அவரும் சொல்லிட்டார். எல்லாரும் நல்லா கீழே கேட்டுட்டு இருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வாட்டி நிறுத்திட்டாங்க ரெஃப்ரி, சும்மா சும்மா நீ கோச்சுக்காரங்க கூப்பிடக்கூடாது. ஆமாம், இன்னொரு வாட்டி வேறு கூப்பிட்டாரு, அப்போ கொடுக்க மாட்டேன் டைம் ஆகுதுன்ட்டாங்க ரெஃப்ரி. என்ன ஒவ்வொரு வாட்டி கூப்பிட்டு பேசுகிறாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு கேமில் இன்வால்வ் ஆகிட்டார் coach. So it was very very important coach corner. இந்த மாதிரி இடத்துல தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிரிக்கெட்டில் கூட பார்ப்பீங்க, க்ளவுஸ் எடுத்துகிட்டு தண்ணி கொடுக்குற மாதிரி ஒருத்தர் வருவார், வந்து சொல்லிட்டு போவார், கோச் டிராவிட் இதை சொன்னார், கேப்டன் ரோஹித் இதை சொன்னார்னு. அதே மாதிரி தான் இதுவும் மேட்டில் அப்பப்போ கோச் கார்னரில் அவங்க சொல்கிறது. இதுதான் நிறைய வீடியோ போட்டு உங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். கோச் கார்னரில் இதுதான் அவர் பேசினார். நாளைக்கு உள்ள மேட்ச் ஜெய்ப்பூர் வர்சஸ் ஹரியானாவும் புனேரி பல்டன் வந்து பாட்னா ப்ரிவியூலாம் எடுத்துகிட்டு பொறுமையாக வரேன். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். கண்டிப்பாக உங்களோட ஒப்பீனியனை கொடுங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். பரிவாதத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.